பெண்கள் காலையில் எழுந்தவுடன் குளித்து தெய்வத்தை வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன்போது ஒரு சிறிய தட்டில் வெல்லத்தை சிறு துண்டாகவோ அல்லது தூளாகவோ வைத்து அதை பிரசாதமாக படைக்கலாம். வழிபாடு முடிந்த பிறகு அந்த வெல்லத்தை எடுத்து வீட்டின் வாசலுக்கு வெளியே தூவுங்கள். எறும்புகள் அதை எடுத்துச் செல்லும். இந்த முறையை தொடர்ந்து செய்து வந்தால் நம் பாவ வினையும் கரும வினையும் குறைந்து நன்மைகள் பெருகும். சாமி வழிபடும் போது ஏற்படும் சில நல்ல சகுனங்கள். சாமி கும்பிடும் போது அறியாமல் கண்ணீர் வந்தால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். வேண்டுதலை சொல்லும் போது பல்லி சத்தம் கேட்டால் அது ஒரு நல்ல அடையாளம். ஆலயத்தில் அல்லது வெளியில் சாமி வழிபடும் போது பச்சிளம் குழந்தை அழைத்தால் உங்கள் வேண்டுதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக பொருள். கோயிலில் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கும் போது மணி ஒலித்தால் உங்கள் பிரார்த்தனைக்கு விரைவில் பலன் கிடைக்கும். தீப ஆராதனை செய்யும் போது கண்களை மூடாமல் கடவுளை பார்த்து வேண்டுதல் செய்ய வேண்டும். இந்த அறிகுறிகள் உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி இறைவனின் அருளை பெற வழிவகுக்கும். குழந்தைகள் என்ன கிழமையில் பிறந்தால் என்ன பலன்கள் என்று தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை சிறந்த அறிவு, திறமை மற்றும் மகத்துவம் பெறுவார்கள். திங்கட்கிழமை அழகு, கலைப்பற்று மற்றும் திறமையுடன் வாழ்வார்கள். செவ்வாய்க்கிழமை எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நகைச்சுவை உணர்வுடனும் இருப்பவர்கள். புதன்கிழமை புத்திசாலித்தனம், புகழ் மற்றும் செல்வம் சேர்க்கும் நற்பேறு கிடைக்கும். வியாழக்கிழமை அடிக்கடி பயணங்களில் ஈடுபடக்கூடிய வாழ்க்கை அமையும். வெள்ளிக்கிழமை பக்தி உணர்வு அதிகமாக மன அமைதி மற்றும் அன்புடன் வாழ்வார்கள். சனிக்கிழமை கடின உழைப்பாளிகளாக முயற்சியால் வெற்றியை பெறுவார்கள்.